அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Selvakumar VijayaKumar. கீழடி அருங்காட்சியகம், Keeladi Museum அதோட Part 4 தான் இது. Part 1, 2, 3 அதோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி இன் டீப்பாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சீ ரேட், கடல் வழி வணிகம். அந்த காலத்தில் இருந்த மக்கள் கடல் வழியாக என்னென்ன வணிகம் பண்ணாங்க, அவங்களோட செயல்பாட்டு முறையெல்லாம் எப்படி இருந்துச்சுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த 3 வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற 3 பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எல்இடி ஸ்க்ரீன் சைடில் இருக்கும். அது போக ஒரு QR scanner மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும், என்னடா இது ஏதோ வச்சுருக்காங்களேன்னு. அது எல்லாமே அந்த எல்இடி டிவியில் வந்து உங்களுக்கு விஷயங்கள் ஓடிட்டே இருக்குங்க. இப்போ நான் வீடியோவில் சொல்கிறேன்ல, அது மாதிரி அங்கே வந்து விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக ஓடிட்டே இருக்கும். பிக்சர்ஸ் பார்த்து புரியலைன்னா அதை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி அந்த ஸ்கேனரை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் கூகுள் மூலமாகவும் வந்து நீங்கள் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி கிளியர் கட்டாக இருக்கும். அது போக அங்கங்கே சேர்லாம் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். சேர்லாம் என்னென்னா இப்போ வயசானவங்க வந்தாங்கன்னா உட்காந்து இளைப்பாற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அவ்வளோ நல்லா இருக்கும் பிளேஸ். கண்டிப்பான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை வச்சு ஏதாவது கதை எழுதி பாருங்க. திருடிட்டு கொண்டு வர மாதிரி இருக்கும் போல மாதிரி ஏதாவது கதை போட்டு கதை கிடைக்காது ஏதாவது.
ஒரே நிமிஷம் சொல்ல மறந்துட்டேங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு பில்டிங்கில் ஃப்ளோர் இருந்துச்சுனாலே, ஸ்டெப்ஸ் இருந்துச்சுனாலே அங்கே வந்து கண்டிப்பான முறையில் லிஃப்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா அவங்களாம் நடக்க முடியலன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வேணாம். இந்த லிஃப்ட் மூலமாகவே நீங்கள் போய் ட்ராவல் பண்ணலாம். All you do is just go and explore. நல்லா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்க்கலாம், பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆனால் நிறைய விஷயங்கள் புரியுமான்னு தெரில. ஏன்னா இதெல்லாம் பாருங்களேன், வெள்ளி முத்திரை நாணயங்கள், அந்த முத்திரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கிற மக்கள் வந்து அந்த காலத்தில் இருக்கிறவங்க அவங்களோட முத்திரைகளை வந்து பொறிச்சு வச்சுருப்பாங்க. அப்போ நான் லிட்ரலி எனக்கு புரியல, மேபி ஆர்கியாலஜிக்கல் படித்தவங்களுக்கு புரியுமோ என்னமோ. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் நம்ம கண்ணுக்கும் வந்து நேக்கட் ஐஸ்லலாம் பார்க்க முடியல. மேபி மைக்ரோஸ்கோப் அந்த மாதிரி ஏதாவது வச்சு பார்ப்பாங்களா எனக்கு தெரியல பர்டிகுலராக. அது மாதிரி நிறையாவே நல்லா நல்லா இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அங்கங்கே சேர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ பெரியவங்க உட்கார மாதிரி இருக்கும். அது போக ஃபேனுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேரு ஃபேன் ரெண்டுமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து நீங்கள் வயசானவங்க வந்தாங்கன்னா உட்காந்து பார்க்குற மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் இளைப்பாற மாதிரியும் இருக்கும்.
பாய் வைங்க பாய், நல்லா கிளியராக இருக்கு பாய்.
இந்த மாதிரிலாம்
எது எடுக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு எடுங்க. அதான் செம கிளியராக தெரியுது.
அதான் இந்த மாதிரி கேமரா ஃபோட்டோகிராஃபி படித்தவங்களுக்கு அந்த
ஐயோ, ஆனால் இந்த இதில் வந்து நம்ம ஃபோனோட இது தெரியுது, கிளாஸ் தெரியுது. அந்த லைட் இருந்த இடத்துல தான் சூப்பராக இருக்குது.
இது இருக்கிற ஐஃபோன்.
இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே லென்ஸ் கொடுப்பாங்க எஜுகேஷன் சென்டரில். விருதுநகர் புக் ஃபெஸ்டிவல் போயிருந்தேன்ல, அங்கெல்லாம் வந்து லென்ஸ் கொடுப்பாங்க. இது எதுவுமே பார்க்க முடியாது, லென்ஸ் கொடுப்பாங்க.
இந்த மாதிரி
ஆனால் நமக்கு தெரிய மாட்டேது இல்லை.
இது எக்ஸ்பெக்ட் இந்த மாதிரி ஒட்டிருக்காங்கல்ல, அதை பார்க்கறதுக்கு லென்ஸ் கொடுப்பாங்க. லென்ஸ்.
ஓ, தங்க நாணயம்.
ஆமாம், அவங்க வர்றாங்களா, அவங்க டீச்சர்ஸ் சொன்னாங்களா, அவங்களாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் அதை கொண்டு போகணும்.
அந்த ஒரு சாப்பிட்டு அதில் தங்க காய்க்கு மட்டும் நான்
ஸோ அந்த அளவுக்கு
ஃபேஸ்லாம் இருக்குல்ல.
எவ்வளோ 15,000.
சரி, வாங்க, அப்படியே நடந்து அந்த மாதிரி சொன்னா படிக்கிறதா
அளவு சொல்றீங்களா அந்த மாதிரி இது சொல்லுவாங்க.
கீழடி அகழ்வாராய்ச்சி மையத்தோட Part 4, அதாவது கீழடி மியூசியத்தோட Part 4 வந்து இதோட முடிஞ்சிருச்சு. என்னோட ஃபேவரட் ஸ்பாட் இந்த பில்டிங்லேயே பார்த்தோம்னா இந்த கப்பல் தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்மளாம் நிறையா வந்து ஃபேண்டசி மூவிஸ் பார்த்துருப்போம். அந்த காலத்தில் இருக்கிற மாதிரிலாம் ராஜா ராணிகள் இருக்கிற மாதிரிலாம் வந்து ஃபேண்டசி மூவி பார்த்துருப்போம். அதில் இருக்கிற மாதிரி அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸ்லாம் பக்கத்தில் இருந்து எடுத்தோம். ஸோ இதை பார்த்து முடிச்சாச்சு. சரி, அடுத்த ஸ்பாட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் இந்த பில்டிங்கை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பில்டிங்கை விட்டு வெளியில் போய் ஆப்போசிட் பில்டிங்கில் இருக்கிற அனதர் ஸ்பாட்டுக்கு போகணும். ஸோ அது என்ன இருக்கோ எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இதோட continuation in next video part 5ல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் சேனலுக்கு வரீங்க, இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். It will definitely boost me up to post more videos in my channel. Part 5 தான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஸோ மறக்காம முறையில் Part 5 நான் போஸ்ட் பண்ணுவேன். Part 4 வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் Part 5 என்னங்கிற விஷயமும் நான் வந்து அவ்வளோ கிளியராக சொல்லுவேன். ஸோ Part 5ல பார்க்கலாம். Bye bye guys.